காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் ஏழு, பகுதி பதினெட்டு. குரு ஆச்சாரிய. செகண்டரியாகவே தர்மத்தை சொல்லி முக்கியமாக செக்யூலர் சப்ஜெக்டுகளையே ஒருவர் போதித்தார் என்றால் அவருக்கு போதகர்களில் செகண்டரி இடமே தர்மசாஸ்திரத்தில் கொடுத்திருக்கிறது. குரு ஆச்சாரியர் என்ற வார்த்தைகளுக்கு பல தினுசாக லட்சணம் சொல்லும்போது ஆச்சாரியர் என்பவரை விட குருவுக்கு ஏற்றம் கொடுத்து சொல்வதுண்டு. ஆனால் இன்னொரு அர்த்தத்தில் குருவை விட ஆச்சாரியருக்கே ஏற்றம் தந்திருக்கிறது. மனுஸ்மிருதியிலேயே அப்படித்தான் இருக்கிறது. சம்பளத்தை எதிர்பார்க்காமல் வேத வேதாந்தங்கள் கற்றுக் கொடுப்பவர் ஆச்சாரியர், சம்பளத்துக்காக வேத வித்யா போதனை தருபவர் உபாத்தியாயர் என்று சொல்லிவிட்டு அப்புறம் இவர் தான் காசு சம்பாதிப்பதற்காக சொல்லிக் கொடுக்கிறார் என்றால் சிஷ்யன் காசு சம்பாதிப்பதற்காகவே செக்யூலர் சப்ஜெக்டுகள் சொல்லித் தருகிறவரே குரு என்றும் அதில் இருக்கிறது. இந்த டெஃபினிஷன் சிஸ்ட சமூகம், அதாவது மேன்மக்கள் உள்பட லோகத்தால் அப்படியே ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொல்ல முடியாது. எல்லா விதமான போதகர்களுக்கும் குரு என்று பெயர் கொடுப்பதாகவும் குருவை உச்ச ஸ்தானத்தில் வைத்து கொண்டாடுவதாகவும் பகுகாலமாக இருந்து வந்திருக்கிறது. ஆனாலும் டெக்னிக்கலாக பாகுபாடுகள் பண்ணி வார்த்தை போட வேண்டும் என்கிற போது தர்மம், பக்தி, ஞானம் சொல்லிக் கொடுத்து பரலோகத்திற்கு வழிகாட்டுபவரை ஆச்சாரியர் என்றும், கொஞ்சம் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் உடன் இகலோக ஜீவனத்திற்கு வழிகாட்டுபவரை குரு என்றும் சொல்லி சில விஷயஞர்களிடமிருந்து வந்திருக்கிறது. பலவிதமான போதகர்களுக்கும் குரு என்ற பொது பெயர் கொடுத்து அப்படிப்பட்ட குருக்களில் பரலோகத்திற்கும் வழிகாட்டும் ஆச்சாரியனே சிரேஷ்டமானவன் என்பார்கள். ஆச்சாரியக சிரேஷ்டோ குருணாம். ஆச்சாரம் என்பதான வழி வழியாக வந்துள்ள சாஸ்திரிய ஒழுக்கத்திற்கும் ஆச்சாரிய என்பதற்கும் சம்பந்தம் இருப்பது அந்த வார்த்தைகளின் சப்த ஒற்றுமையில் இருந்து எவருக்கும் தெரியும். சாஸ்திரிய ஒழுக்கத்தை இன்னும் அதற்கு மேலே ஆத்ம சாஸ்திர லட்சியமான அனுபவத்தையே தன்னுடைய ஜீவித உதாரணத்தால் லோகத்திற்கு கண்கூடாக காட்டுகிறவனே பூர்ணமான ஆச்சாரியன். கண்கூடு என்கிறதும் கண்காணிப்பு என்று நினைப்பு போய் அப்படியே அத்தியக்ஷகர் என்பதில் கொண்டு விடுகிறது. அதுவும் டீச்சருக்கு உள்ள அநேக பெயர்களில் ஒன்றாக வழங்கி வருவதுதான். அத்தியக்ஷகர் அத்தியக்ஷகர் என்று இரண்டு தினுசாயும் சொல்லலாம். பாலன் பாலகன் என்கிற மாதிரி ஒரு வார்த்தையில் நடுவே கா சேர்த்து சொல்வதுண்டு. அத்தியாபகர் என்பதும் போதகருக்கான இன்னொரு பெயர். அத்தியக்ஷர் அத்தியாபகர் என்ற இரண்டும் அத்திய என்று ஆரம்பித்தாலும் அர்த்தத்தில் ரொம்ப வித்தியாசம். அக்ஷி என்ற கண்ணை வைத்து அத்தியக்ஷர், கண்ணுக்கு நேரே இருப்பது பிரத்யக்ஷம். எவருடைய கண்ணுக்கு கீழே அவர் கண்காணிக்கும்படி காரியம் நடக்கிறதோ அவர் அத்தியக்ஷகர், அவர் கண்காணிப்பவர், கங்காணி என்று தொழிலாளிகள் சொல்வது இதிலிருந்து இருக்கலாம்.
சூப்பர்வைசர் என்பது அதற்கு நேர் மொழிபெயர்ப்பு. ஓவர்சியர் என்பதும் தான். சிஷ்யனை கண்காணித்து நல்ல வழியில் செலுத்துவதால் வாத்தியாருக்கு அத்தியக்ஷகர் என்று பேர். அத்தியாபகர் என்றால் அத்தியனம் செய்விக்கிறவர். அத்தியனம் என்றால் பொதுவாக கல்வி என்கலாம். குறிப்பாக வேத கல்விதான் அது. குறைந்தபட்சம் பொது கல்வியா இருந்தால் கூட வேத மரபு சார்ந்ததாக இருந்தால் அத்தியனம் அயனம் என்றால் ஒரு நிர்ணயமான பாட்டையில் போவது. வாழ்க்கை பாதையில் ஆத்மாவை கடை தேற்றிக் கொள்கிற பாதையில் சிறப்பாக அழைத்து செல்லும் கல்வி அத்தியனம். வேதத்தை வழி தப்பாமல் ஃபாலோ பண்ணி நெட்டுரு போடுவதால் வேத அத்தியனம் என்கிறோம். இவ்விதமான கல்வியை அளிப்பவர் அத்தியாபகர். குரு லட்சணம் என்று சொல்ல ஆரம்பித்தேன். இன்னின்ன சீலங்கள் காரியங்கள் உள்ளவர் அவர் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் குருவுக்கு சினானிமஸாக அதே பொருள் கொடுப்பதாக அநேக பெயர்கள் ஆச்சாரியர், தேசிகர் என்றெல்லாம் கொடுத்து இந்த பெயர்கள் எப்படி ஏற்பட்டன என்று லட்சணம் கொடுத்திருக்கிறதே, இவற்றை சொல்லியே அவருடைய சீலங்களையும் காரியங்களையும் தெரிவிக்க முடிந்த மட்டும் தெரிவிக்கலாம் என்று தோன்றி ஏதோ சொல்லிக்கொண்டு போகிறேன். குரு லட்சண ஸ்லோகத்தை பாதி எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கும் போதே மற்ற சினானிம்களும் ஒவ்வொன்றாக வந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. கு ரு என்ற அக்ஷரங்களை பிரித்து பிரித்து அர்த்தம் பண்ணும்போது உகாரம் விஷ்ணு, அவருக்கு சகசிரநாமத்தில் குரு என்று பெயர் உண்டு. அங்கே ஆச்சாரிய பாஷ்யப்படி எல்லா ஜீவர்களையும் பிறப்பித்த பிதா என்பதாலும் அவர் குரு என்று பெயருக்குரியவராகிறார் என்றெல்லாம் பார்த்து கொண்டு போன போதே இத்தனை கதையும் வந்து சேர்ந்திருக்கிறது. பாக்கி கதையும் இதே மாதிரி அங்கங்கே சேர்த்து அளந்து விடுகிறேன். ககாரம் சித்தி பிரதம் என்பதால் குரு மோட்ச பர்யந்தம் பலவிதமான சித்திகளை அளிப்பவர் என்று ஆகிறது. சித்தி என்றால் மாயா மந்திர சித்து இல்லை, சரியாக சொன்னால் அது மட்டும்தான் என்று இல்லை. ஏனென்றால் இந்த அணிமாதி சித்திகளையும் ஒரு குரு கற்றுக் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் சித்தி என்றால் பொது அர்த்தம் எந்த ஒரு லட்சியத்தையும் அடைந்துவிட்ட நிலை என்பதே. குரு சர்வ சித்தி பிரதர், அதாவது எல்லாவித வாழ்க்கை லட்சியங்களையும் சிஷ்யன் அடையுமாறு செய்பவர் என்றே ககாரம் காட்டுகிறது. ர என்பது ரகாரம் என்காமல் ரேபம் என்க வேண்டியது. பாபஹாரகம் என்றதால் சிஷ்யனுடைய பாபத்தை குரு போக்கி அவனை சுத்தனாக்குபவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த இரண்டு எழுத்துடனும் சேரும் உகாரம் விஷ்ணு, அதுவே அவ்வியக்தம் என்பதால் குருவின் என்ன லட்சணம் தெரிவிக்கப்படுகிறது? விஷ்ணு சப்தம் சர்வ வியாபகத்தை குறிப்பதால் குரு சர்வ வியாபி என்று ஆகிறது. சர்வம் வியாபிப்பது என்பதால் அது துவைத லோகத்தை குறித்த விஷயமாகிறது. கருணையினாலே குருவின் அனுகிரக சக்தி லோகம் முழுவதையும் ஆல் எம்ப்ரேசிங் ஆக வியாபித்திருப்பதை இது விஷ்ணு சப்தம் அவருக்கு பொருத்தப்படுவது ஹிண்ட் பண்ணுகிறது. குரு ஏதோ ஒன்றாக இருக்கிறார் என்றால் சிஷ்யனையும் அந்தப்படியே ஆக்கிவிடுவார் என்று அர்த்தம். சித்தி தருவது, பாபத்தை போக்குவது ஆகிய காரியங்களை சிஷ்யன் விஷயமாக செய்யும் அவர் சிஷ்யனுக்கும் ஆல் எம்ப்ரேசிங் அனுகிரக சக்தி, உபதேச சக்தி தந்து தம் மாதிரியே குருவாக்குகிறார் என்று இங்கே நீட்டி அர்த்தம் பண்ணிக்கொள்ளணும். அப்புறம் அவ்யக்த பிரம்மமாக அவரை சொன்னதையும் இதே போல சிஷ்யனுக்கும் அந்த நிலையை தந்து பிரம்மானுபூதியில் இருக்கச் செய்கிறவர் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். ஆக இந்த ஸ்லோகப்படி குரு என்ற வார்த்தைக்கு அந்த வார்த்தைக்கான ஸ்தானத்தை வகிக்கிற ஆசாமிக்கு பரமோத்கர்ஷம், ஏற்றத்தில் எல்லாம் பெரிய ஏற்றம் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் நாம் நம் மூல புருஷரை ஸ்ரீ சங்கரரை ஆச்சாரியாள் ஆச்சாரியாள் என்று தானே சொல்கிறோம். ஆகையால் அந்த வார்த்தைக்கே மறுபடி வந்து அதன் உயர்வை சொல்கிறேன். ஆச்சாரிய பதத்திற்கு சாஸ்திரங்களை நன்றாக அலசி பார்த்து அந்த ஆச்சாரப்படி தானும் ஒழுகி பிரத்தியாருக்கு அவற்றை போதித்து அவர்களையும் சாஸ்திர ஆச்சாரத்தில் நிலை நிற்கச் செய்கிறவர் என்று டெபினிஷன் இருக்கிறது. ஆசினோதிஹி சாஸ்திரார்த்தாத் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரதே யச்சதம் ஆச்சாரியம் பிரச்சக்ஷதே. இது சம்ஸ்கிருதம். சாஸ்திரம் தெரிந்த எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய டெபினிஷன். ஸ்வயம் ஆச்சரதே என்று இதில் வருவதுதான் ஜீவநாடியாய் இருந்து ஆச்சாரிய என்ற வார்த்தைக்கு உத்கர்ஷம் கொடுப்பது. அதாவது தான் என்ன போதிக்கிறானோ அதை தானே பண்ணி காட்ட வேண்டும். ஜீவித உதாகரணம், தன் வாழ்க்கையாலேயே உதாரணம் படைக்க வேண்டும். அப்படி பண்ணினால்தான் சிஷ்யனுக்கு சொல்கிறபடி அந்த குருவே செய்து காட்டினால்தான் அவன் சொல்கிறதற்கு ஜீவசக்தி உண்டாகி கேட்கிறவனையும் அந்த வழியில் போகச் செய்யும். இல்லாவிட்டால் காதுக்கு ரம்யமாக மூளைக்கு ரஞ்சிதமாக இருப்பதோடு க்ஷண காலமே இருப்பதாக முடிந்து போகும். சிஷ்யனின் வாழ்நாள் பூரா அதனை கைடு பண்ணாது. சிஷ்யனுக்கு சொல்கிற வழியில் தானே போகிற அப்படிப்பட்ட குருதான் ஆச்சாரியன். புத்தருக்கு அந்த மதத்தில் அநேகம் பேர் கொடுத்து சொல்வதில் முக்கியமான ஒன்று ததாகதர் என்பது. அதற்கு அநேகம் அர்த்தம் சொல்வார்கள். நேர் அர்த்தம் ததா அப்படியே, கதர் போனவர். அதாவது உலகத்துக்கு என்ன வழி சொன்னாரோ அதில் தாமே போனவர். நம் ஆச்சாரியரும் அப்படித்தான். ஸ்வயம் ஆச்சரதே பண்ணிக்காட்டிய ததாகதர் தான் அவரும். ஆனால் பெரிய வித்தியாசம், புத்தர் பூர்வ சாஸ்திரப்படி வழி சொல்லி அந்த வழியிலே போனவர் இல்லை. ஆச்சாரியால் தான் அப்படி சொன்னார், செய்தார். தற்காலத்தில் சாஸ்திரம் பிடிக்காததால் புத்தர் ஜாஸ்தி ஃபேவரேட் ஆகியிருக்கிறார். தர்மசாஸ்திரத்தில் ஆச்சாரிய லட்சணம் சொல்லும் போது பூணூல் போட்டு வேதாத்தியாயனம் பண்ணுவித்து அப்புறம் கல்பசாஸ்திரம் ஈரான எல்லா வேத அங்கங்களையும் அதோடு நின்று விடாமல் ரகசியம் என்று சொல்கிற வேதாந்த சாஸ்திரமான உபனிஷத் முடிய சகலமும் உபதேசிக்கிறவரே ஆச்சாரியர் என்று இருக்கிறது.
இக்காலத்தில் நமக்கு தெரிந்த குரு ஆச்சாரியர் எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் பாடம் சொல்லித்தரும் டீச்சர் தான். அவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். நமக்கு கர்மாக்கள் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளையும் வாத்தியார் என்கிறோம். இவரை புரோகிதர் என்றும் சொல்கிறோம். வாத்தியார் புரோகிதர் என்ற வார்த்தைகள் பற்றி கொஞ்சம். உபாத்தியாயர் என்பது திரிந்துதான் வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. குருவுக்கு தட்சிணை தர வேண்டும் என்ற சத் சம்பிரதாயத்தில் இருக்கிற போதிலும் நிஜமான குரு என்பவர் அதை நினைத்து டீச் பண்ணுகிறவர் இல்லை. அவர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வைத்து அந்த படி வசூலித்தே மாணவனை வகுப்புக்கு அனுமதிப்பவர் இல்லை. வித்தை பரவ வேண்டும் என்றே நோக்கத்திலேயே சொல்லிக் கொடுப்பவர்தான் குரு, ஆச்சாரியர், அத்தியாபகர், அத்தியக்ஷகர் என்றெல்லாம் கூறப்படுகிறவர். அப்படி இல்லாமல் சம்பளத்திற்காகவே சொல்லிக் கொடுக்கிறவர் தான் உபாத்தியாயர் என்று ஒரு டெபினிஷன் உண்டு. இங்கே பலவிதமான டீச்சர்களில் ஆழ்வான இடம் பெறுபவராகவே உபாத்தியாயரை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் வேற ஒரு விதமான டெபினிஷன் அவருக்கும் உசந்த இடமே தருகிறது. அது என்னவென்றால் உபேத்திய தஸ்மாத் அதீயத இதி உபாத்தியாயக என்பது. இந்த டெபினிஷனில் ஒரு டிராமாவையே அடைத்து வைத்திருக்கிறது. ஃபேக்சுவலாக மட்டும் அர்த்தம் பண்ணாமல் கதாபாத்திரங்களை காட்டி அவர்கள் மூலமாக அர்த்தம் தெரிவிக்கும் டெபினிஷன். ஒரு நல்ல குருவை சம்பளத்தையே நினைத்து சொல்லித் தருகிற ஒருத்தர் இல்லை. உத்தம குரு ஒருவரை ஒரு பிதா தன்னுடைய புத்திரனுக்கு காட்டி அவரிடம் குருகுல வாசத்தில் விடுவதற்கு முன் புத்திரனிடம் சொல்லும் வாசகமாக இதை டெபினிஷன் காட்டுகிறது. உபேத்திய என்றால் கிட்டே போய் இருந்து கொண்டு, குருவை காட்டி இவரிடம் போய் கூட இருந்து கொண்டு குருகுல வாசம் பண்ணிக்கொண்டு என்று அப்பாக்காரர் சொல்கிற வார்த்தை. தஸ்மாத் இவரிடம் இருந்து, அதீயத்த கற்றுக்கொள், இவரோடு வாசம் பண்ணி இவரிடமிருந்து வித்யையை கற்றுக்கொள் என்று பித்ருவாசகமாக அந்த பிதா அவருடைய புத்திரன் அவன் அடைய வேண்டிய ஆச்சாரியன் என்ற மூன்று பாத்திரங்களை வைத்து ஒரு குட்டி டிராமாவாக இந்த டெபினிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாலன் எவர்கிட்டே போயிருந்து கொண்டு, அதாவது சொந்த வீட்டில் வசிப்பதை விட்டு குருகுல வாசம் பண்ணி வித்யாபியாசம் பெறணுமோ அவரே உபாத்தியாயர் என்று இதற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். இப்படி சுவாரஸ்யத்திற்காக சுற்றி வளைத்து டிராமா போட்டு லட்சணம் சொல்லாமல் ஃபேக்சுவலாக டீச்சருக்கு லட்சணம் கொடுக்கும் ஒரு டெபினிஷனும் இருக்கிறது. திசதி வித்யாம் இதி தேசிக, கல்வியை தருவதுதானே டீச்சரின் லட்சணம். அதை நேராக சுருக்கமாக இந்த வாசகம் தெரிவிக்கிறது. வித்யாம் கல்வியை, திசதி தருகிறார், இதி என்பதால் தேசிகர் தேசிகன் எனப்படுகிறார். இங்கே குரு என்று பொதுப்பட சொல்கிறவருக்கு உள்ள அநேக பெயர்களில் தேசிக என்பது வந்துவிடுகிறது.
வேத உபனிஷத்துகளில் தேசிகர் என்ற வார்த்தை போடாவிட்டாலும் தேசிக பத டெஃபினிஷன் எந்த காரியத்தை ஃபங்க்ஷனை அவருக்கு கொடுத்திருக்கிறதோ அதையே குருவின் காரியமாக ஃபங்க்ஷனாக சொல்லியிருக்கும் இடங்கள் அவற்றில் உண்டு. தேசிக என்பதற்குள்ள டெஃபினிஷன்களில் ஒன்று திசை காட்டுபவனே தேசிகன் என்று தெரிவிக்கிறது. ஆத்ம லட்சியத்தை அடைய எந்த வழியில் போகணும் என்று திசை காட்டும் காரியம். குரு வழி காட்டுகிறவர், சிஷ்யன் அவரை பின்தொடர்ந்து போகிறவன் என்பது பொதுவாகவே சொல்லும் விஷயம்தானே.